அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் மருந்து. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று. உடலில் வாதம், பித்தம், கபம் என்ற மூன்றும் இருக்க வேண்டிய அளவில் சீராக இருக்க வேண்டும். அப்படி அல்லாது ஏதாவது ஒன்று குறைந்தாலோ அல்லது மிகுதியானாலோ அது நோயாக நமது உடலில் தோன்றிவிடும். நோயை தடுப்பதற்கான அறிவே முதல் மருந்து என்ற ஆறுமுக பெருமானே. மருத்துவத்தில் நோயை தடுப்பதே முதல் மருந்து. அதற்கு ஒருவர் உடம்பில் இருக்கும் இம்மூன்று மூலக்கூறுகளும் ஒரு நுண்ணிய சமநிலையில் இருக்க வேண்டும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அல்லவா? நோய்களுக்கு பத்தியம் மிக மிக முக்கியம். பத்தியம் என்ற வார்த்தைக்கு சிகிச்சை என்ற ஒரு பொருளும் உள்ளது. நன்மை பயக்கின்ற உணவுகளை சாப்பிட வேண்டும், தீமை பயக்கின்ற உணவுகளை நிறுத்த வேண்டும். இதுவே பத்தியம். மிகினும் குறையினும் நோய் செய்யும் என்று அன்றே சொல்லிவிட்டார் திருவள்ளுவர். அது மட்டுமல்ல, மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்து உண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு என்னும் குறள் பத்தியத்தை தானே உணர்த்துகிறது. பத்தியம் என்பதே மறுத்து உண்பதுதானே. மறுத்து, அதாவது வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டு நன்மை பயக்கும் உணவுகளை உண்ண வேண்டும். இல்லையெனில் உணவை வெறுத்து ஒதுக்க நேரிடும். வாதம், பித்தம், கபம் அல்லது வலி, அழல், அயம் என்னும் மூன்று விஷயங்களும் நம் பாரம்பரிய மருத்துவத்தின் அடித்தளங்கள். உடலின் ஒவ்வொரு அசைவையும் நகர்த்தும் உயிர் தாதுக்கள் இவை. இவற்றை குறித்த அடிப்படை அறிவு நம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். நோய் வந்து சிகிச்சை பெறுவதை விட நோய் வராமலேயே தடுப்பதற்கு முன்னுரிமை தருவார்கள் ஞானிகள். ஏனெனில் நோய் என்றாலே துன்பம்தானே. உடலுக்கு வரும் நோயை பற்றி தான் நாம் சிந்திக்கின்றோம். ஆனால் உயிருக்கு வருகின்ற நோயை உணர்வதில்லை. உணவும் செயல்களும் ஒருவன் பகுதிக்கு ஒத்த அளவில் உள்ளதுவா என அறிய வேண்டும். இவை இரண்டிலும் ஒருவன் வருந்துவதற்கு முன்னே அதனை ஒழித்திடல் வேண்டும் என்கின்றார் திருவள்ளுவ பெருமான். குருவின் வழிகாட்டுதலில் வாழும் மக்களுக்கு எந்தவித நோயை பற்றியும் முழுமையான அறிவு அவசியம். கண்டு அதை உண்டு வந்தால் கவலை இல்லை மனமே, கந்தன் உண்டு கவலை இல்லை மனமே, வேலுண்டு வினையில்லை, குருவின் துணையுண்டு பயமில்லை. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.